இந்த பிரண்டை பஸ்பம் செய்முறை யார் யாருக்கு பயன்படும்னா, வயிற்றுல வாயு நிறைஞ்சு போச்சு அப்படின்னா அந்த வாயு பசியை கெடுக்கும், டைஜஷன் சரியா ஆகாது. டைஜஷன் சரியா ஆகாது அப்படின்னா ஃபுட்டு வந்து செரிக்காது, செரிச்சது சரியா கீழே இறங்காது. வாயு அபான வாயு எதிர்த்து நின்றுட்டே இருந்துச்சுன்னா பவல் மூமெண்ட்டே ப்ராப்பரா இருக்காது. அப்ப pirandai பஸ்பத்தை சாப்பிட்டு செரிமான சக்தியை விருத்தி பண்ணி விட்டோம்னா அது வந்து அபானத்தையும் ஃப்ரீ பண்ணி விடும், அந்த கேஸை ரிலீஸ் பண்ணி விடுறதுனால. இதோட சேர்த்து இந்த நிலவாகை, கடுக்காய் கர்ப்பம் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா ப்ராப்பரா வந்து இந்த அபான சூடுங்கிறதும் மலச்சிக்கல்ங்கிறதும் நீங்கிடும். யோகத்துல தொந்தரவு இல்லாம அடுத்தடுத்து யோகா பயிற்சிகளை பண்ணிட்டு இருக்கலாம். அதுக்குதான் இது. இதை வந்து யோகத்துக்கு மட்டும்தான் சொல்றது, இதை வைத்தியமா இதை எடுத்துக்கூடாது.
Okay sir.
pirandai வந்து எடுத்து வந்து முடிஞ்ச வரைக்கும் அதனுடைய கணுக்களை தவிர்த்திடணும். இலை இருந்தாலும் பரவாயில்ல, pirandai எடுத்து வந்து சின்ன சின்ன துண்டுகளா நறுக்கி நல்லா வெயில்ல போட்டு பத்த வச்சா அது எரியணும், அந்த அளவுக்கு சருகா அது காஞ்சிடணும். எடுத்து வந்து துண்டு போட்டு வெயில்ல காய வைக்கிறது, பகல்ல வெயில்ல இருக்கணும், இரவுல வந்து சுருட்டி உள்ள வச்சிடணும் பனிபடாம. இதே மாதிரி அது நல்லா காயற வரைக்கும் போட்டு எடுத்துக்கணும். நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு சின்ன குமிச்சு வச்சு அது மேல ஒரு கற்பூரத்தை கொளுத்தி விட்டீங்கன்னா அது வீசுற காத்துலேயே வந்து அது சுத்தமா எரிஞ்சு சாம்பலா மாறிடும். இடையில வந்து ஒரு கம்பி வச்சுட்டு அதை கிளறி கிளறி விட்டீங்கன்னா அடிபாகம் முதற்கொண்டு எதுவும் வந்து பேலன்ஸ் இல்லாம எரியாம கரியா இருக்கிறது கூட நல்லா எரிஞ்சிரும். இந்த அடியில வந்து கறி தங்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கிளறி விட்டோம்னா அந்த அடிபாகத்தில் இருக்கிறது கூட நல்லா பூத்துரும். சரி, இது pirandai சாம்பல். இந்த pirandai சாம்பல் எவ்வளவு இருக்கோ, குறைஞ்சது ஒரு செய்யறதுன்னா 100 கிராம் உங்களுக்கு கிடைக்குதுன்னா அதுக்கு சமமான அளவு கல்லுப்பு. 100 கிராம்னா அதே 100 கிராம் கல்லுப்பு. இது இந்த கல்லுப்பு வந்து கொண்டு வர்றது இயற்கையாக கொண்டு வர்றதை வாங்கிக்கோங்க. பேக்கெட்ல வந்து அயோடைஸ்டு அது இதுன்னு சொல்லிட்டு பிராண்டட் இல்லை எதுவுமே வேண்டாம்னா கலப்படம் இல்லாத கல்லுப்பா வாங்கிட்டு 100 கிராம் சம அளவு கல்லுப்பு. சரி, இப்போ இந்த சாம்பல் எவ்வளவு இருக்கோ அதுக்கு 4 மடங்கு தயிர். இப்ப இதெல்லாம் ஒன்னா கலந்துடணும். pirandai ஒரு பங்கு, கல்லுப்பு ஒரு பங்கு, தயிர் 4 பங்கு. இது எல்லாம் கலந்தீங்கன்னா நமக்கு ஒரு கெட்டியான குழம்பு பதத்துல கிடைக்கும். இதை அப்படியே எடுத்து வெள்ளை வெள்ளையா வடகம் ஊத்துற மாதிரியே ஒரு டைல்ஸ் அல்லது கல் அது மேலே வைக்கணும்.
ம் ம்.
இதில் கீழே வடகம் ஊற்றுற மாதிரின்னா துணியை போட்டு அதில் ஊற்றிடக்கூடாது. அதில் இருக்கிற உப்பு பூரா அதுக்கு போயிடும்.
புரியுது. ம்
நீங்கள் இதுக்கு வந்து இந்த பேனர் வருது அந்த மாதிரி ஷீட்டை பயன்படுத்திக்கலாம்.
ம் ம் ம்
அந்த ஷீட்டு வந்து இத்து போகாததான் இருக்கணும். இத்து போயிருந்துச்சுன்னா அது பூரா இதில் ஒட்டிக்கும்.
ம் ம் ம்.
அப்போ கிளீனான ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டோ டார்பாலின் ஷீட்டோ இல்லை டைல்ஸாக இருந்துச்சுன்னா பெஸ்ட்டு.
சீட்டை. ம்
100 கிராமுக்கு ரொம்ப நிறைய விலையெல்லாம் வராது.
ம் ம்
பெரிய டைல்ஸு இல்லாத இந்த பெரிய கிரானைட் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா, கடப்பாக்கல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதில் சின்ன சின்னதாக இந்த வடகம் ஊற்றுற மாதிரி எடுத்து ஸ்பூனில் ஊற்றி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணும்.
ம் ம் ம்
அது நல்லா ஈரம் போக வெயிலில் காஞ்சிடணும்.
ம்
இந்த வில்லைகளை எவ்வளவு சின்ன சின்னதாக ஊத்துறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நல்லா உட்புறமும் அடிப்புறமும் நல்லா காயும்.
ம் ம் ம்
இப்படி காய வைக்கும் போதும் மேலே கீழேன்னு சொல்லி மேலே ஒரு நாள் காஞ்சது அப்படின்னா ஒரு நாள் திருப்பி வச்சு கீழே காய விட்டு ஃபுல்லாக அது காஞ்சிடணும்.
ம் ம்
இதை எடுத்து வச்சுக்கணும். நல்லா வந்து விபூதி நிறத்துல, விபூதிக்கு கொஞ்சம் நிறம் மங்கலா அது கிடைக்கும்.
ம்
இது வந்து pirandai பஸ்பம்னு பேர்.
ம்
சாம்பல்னு சொன்னாலும் ஒண்ணுதான், பஸ்பம்னு சொன்னாலும் ஒண்ணுதான்.
ம்
இதை சாம்பல் ஆக்கிட்டு மறுபடியும் வெயில்ல காய போறதுனால pirandai பஸ்பம்னு நீங்க சொல்லிக்கலாம். இதை புடம் போடலாம், போடாமலும் வச்சுக்கலாம்.
ம். ஓகே.
வைத்தியர் அறிவு இருந்துச்சுன்னா புடம் போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா அதை இப்படியே பயன்படுத்த ஆரம்பிக்கலாம்.
ம்
இதை வந்து காற்று புகாம டப்பால அடைச்சி வச்சுக்கிட்டு தினம் வந்து காலை உணவுக்கு பின் மோர்ல கலந்து சாப்பிடணும்.
ம் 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 ம்
தேகம் ரொம்ப ஊதலா இருந்துச்சுன்னா மோர் சாப்பிட்டு தொந்தரவாகுது அப்படின்னா தேனு அல்லது நெய், வெண்ணெய் இதுல சாப்பிடணும்.
ம் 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 ம். ஓகே.
இதுல சாப்பிடும்போது பசி நல்ல விருத்தியாகும்.
ம்.
11 மணிக்கு சாப்பிட்றோம் அப்படின்னா 12, 12:30க்கெல்லாம் நல்ல பசி ஆயிடும். நல்ல பசி ஆகுது அப்படின்னா வந்து டைஜஷனும் நல்லா ஆகும். இதோட இந்த இரவு படுக்க போகும்போது இந்த கடுக்காய் கர்ப்பத்தை அல்லது இந்த இங்கே
நிலாவரி நிலவாகை.
நிலவாகையும் சேர்த்து பயன்படுத்துனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். வெறும் நிலவாகை ஏன் வேலை செய்யறேன்னு இதனாலதான் வேலை செய்யல.
ம்
வாயு அதனால வெளியேற்ற முடியாது. வயிற்றிலிருந்து வாயு வெளியே போனால் தான் அது வேலை செய்யும்.
ம்
இப்ப இதை வந்து ஒரு சிட்டிகை, 2 சிட்டிகை, 3, 4ன்னு சொல்லி தேகத்துக்கு ஏத்த மாதிரி அளவை அவங்கவுங்க கண்டுபிடிச்சுக்கணும்.
ம் ம்
நம்ம இதை வைத்திய குறிப்பாக எடுத்துக்கிட்டு எனக்கு பசி இல்லை நான் சாப்பிட்றேன்னு சொல்லி சம்சாரி முயற்சி பண்ணக்கூடாது. முழுக்க முழுக்க இது யோகிகளுக்கு தான், போட்டு எல்லாத்தையும் குழப்பிக்கூடாது.
ம்
ஒரு சிட்டியில சாப்பிட்டு எதிர்பார்த்த அளவுக்கு அந்த அபான் ப்ராப்பரா கழியிலே நினைச்சா அடுத்த நாள் 2 சிட்டிக்கு ட்ரை பண்ணணும்.
ம். ம்.
எப்ப வந்து இந்த அபானன் வந்து ப்ராப்பரா கழியுது, அதே நேரத்துல பசியும் ரொம்ப மீறலை அப்படின்னா அதை வந்து 2 சிட்டியிலே எனக்கு எல்லாமே ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னா 2ல நிறுத்திக்கணும்.
ம். ம்.
சிலருக்கு 3ன்னா 3 சிட்டியோட அதை கண்டினியூ பண்ணிக்கணும்.
ம்.
ஒரு நாள் பிரேக் எடுத்துக்கலாம், தப்பு இல்லை.
ம்.
சரி, இது வந்து வாழ்நாள் முழுக்க சாப்பிட்டே இருக்கணும், சாப்பிட்டுட்டு தான் இருக்கணும்.
ம்.
நிலாவாக தினம் சாப்பிட்றேன்னு நிறுத்தினா வந்துடுது, Constipation வந்துடும். ஏன்னா சிலருக்கு தேகம் பிறப்பே அப்படிதான்.
ம்.
யார் தாய் தந்தை கருவுல இருக்கும்போது தாயுடைய ஜீனும் தந்தையுடைய ஜீனும் என்ன தேக அமைப்பு இருக்கிறோ அது அப்படியே குழந்தைக்கும் வரும். தாய்க்கும் தந்தைக்கும் மலச்சிக்கல் இருக்கக்கூடிய இறுகமான தேகமா இருந்தா அந்த குழந்தைக்கும் வந்து பிறப்பிலேயே மலச்சிக்கலோட தான் வரும்.
ம். ம். ம்.
சிலதெல்லாம் ஒபேஸ் இருக்கக்கூடிய தாய்மார்கள் அவங்க கருவை சுமந்து அந்த குழந்தை வரும்போது அதுக்கு பிரீத்திங் ட்ரபிள் இருக்கும் பிறக்கும் போதே. 2-3 நாள் வந்து அதை வந்து ஐசியூல வச்சு பாக்ஸ்ல வச்சு இந்த பிரீத்திங் ப்ராப்ளத்தை சரி பண்ணி கூட வீட்டுல அனுப்புறது உண்டு.
ம். ம்.
இப்போ இது நீர் அதிகமா இருந்தாலும் சரி, தாய் தந்தையுடைய தேகத்துல நீர் தேக்கம் இருந்தாலும் சரி, இல்ல கான்ஸ்டிபேட்டட் மலத்தேக்கமா இருந்தாலும் சரி, அது அப்படியே குழந்தைக்கு பிரதிபலிப்போம். இப்ப குழந்தை பிறக்கும் போதே ஜீனே அப்படிதான், பிறப்பே நமக்கு அப்படிதான்.
ம்.
இது வந்து நம்முடைய பிராப்த கர்மா.
ம்.
இது நான் வருஷம் பூரா சாப்பிட்டே இருக்கணும்னா ஆமா சாப்பிட்டு தான் இருக்கணும். வருஷம் பூரா சாப்பாடு சாப்பிட்றோம்ல, அந்த மாதிரி இதை வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம்.
தினம் குளிக்கிறோம்ல,
ம்.
தேகத்துல மேல அடுக்கு படியுது, அதை தினம் பூச்சி சுத்தம் பண்ணிக்கிறோம்.
ஓகே.
அந்த மாதிரி வகுத்து உள்ளுக்குள்ள அதை அழுக்கு படியுது, அதையும் வந்து இந்த மாதிரி மருந்துகளை சாப்பிட்டு சரி பண்ணிக்கணும்.
ம்.
சிலருக்கு வெறும் தண்ணியில குளிச்சாவே போதும், சிலருக்கு சோப் போட்டு குளிச்சா தான் அழுக்கு போகும்.
ஓகே. ம். ம்.
இதெல்லாம் பெருசுபடுத்தக்கூடாது. யோகத்துக்கு போனோம்னா இதெல்லாம் சாப்பிட்டு சரி பண்ணிட்டு அடுத்தடுத்து யோகத்துக்கு போயிடணும்.
ம்.
ஏன்னா கொஞ்ச நாளைகளுக்கெல்லாம் இதுதான் தேவைப்படும். யோகம் வந்து அஷ்டாங்க யோகத்துல இயமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம் பிரத்யாகாரம் தாரணைங்கிற ஸ்டேஜ் வரைக்கும் தான் இந்த தொந்தரவு எல்லாமே வரும்.
ம்.
தாரணை வந்து சித்தியாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா வந்து பசிதாகம் சுத்தமா குறைஞ்சு போயிடும்.
ம்.
இந்த தொந்தரவெல்லாம் எதுவுமே இருக்காது. இந்த மலச்சிக்கல் பிரச்சனை அது இதெல்லாம் இருக்காது. ரொம்ப ரொம்ப உணவு குறைஞ்சிரும். ஒரு கவலம் உணவுலே வந்து நீங்க ஒரு நாள் முழுக்க சர்வே பண்ணலாங்கிற அளவுக்கு வந்துடும். அப்ப இந்த தொந்தரவுலாம் எதுவுமே வராது.
ம்.
அது வரைக்கும் தேகத்தை இப்படி சுத்தம் பண்ணிட்டு பயிற்சியை போயிட்டே இருக்கணும்.
ஓகே.
ரெண்டு, தேகம் பிறப்பிலேயே வந்து எந்த ஒபேசா இருக்கக்கூடிய ஃப்ரீயா எனக்கு வந்து மலச்சிக்கல் தொந்தரவே இல்லை அப்படிங்கிற தேகத்துக்கு கூட இருக்கிறவங்க கூட யோகத்துக்கு வந்தா ஒரு வருஷம் கழிச்சு மலச்சிக்கல் வந்துடும்.
ம்.
அது இயல்பு.
ம்.
இது நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம். நான் அபானத்தை அடைச்சு உட்கார்றோம், மென்டலா எண்ணங்களையும் போட்டு ஒரு கேட்டு போட்டு மூடுற மாதிரி மூடுறோம்.
ம். ம்.
அது எல்லா அனலும் மேலே ஏத்தி விடும்.
ம்.
இது மேல் நோக்கி இயக்கம் ஜாஸ்தியாகிறதுனால அபானன் அடைஞ்சு மலச்சிக்கல் வந்தே தீரும்.
அது தப்பு இல்லை. நம்ம ஏதோ நம்ம தேகம் வந்து யோகத்துக்கு ஒத்துழைக்கல அப்படின்னு அர்த்தம் இல்லை, அது வந்தேதான் தீரும்.
ம்.
அந்த படைப்பே அப்படித்தான். இதை வந்து அப்பப்ப சரி பண்ணிக்கிட்டு அடுத்தடுத்து யோகத்துல அடுத்தடுத்த நிலைகளுக்கு தியானத்துல முன்னேறி போயிட்டே இருக்கணும். மற்ற எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்க கூடாது.
ஓகே.
இதுல வந்து இந்த pirandai பஸ்பம் போதுமானது. நீ கேட்ட இந்த வயிறுல பசியை உற்பத்தி பண்ணி அதுக்கப்புறம் கடுக்காய் சாப்பிடும்போது தான் இதனுடைய பலன் கிடைக்கும்.
ம்.
இதே வந்து இதுக்கு குளிர்காலத்துல இந்த பிரண்டைக்கு அனுபானம் வந்து சுக்கு கஷாயம்.
ம்.
தேன்லயோ மோர்லயோ சாப்பிட்றதுக்கு பதிலா குளிர்காலமா இருந்தா, இல்ல நீங்க அப்ராட்ல இருக்கீங்க, அங்க ஃப்ரீசிங் டெம்பரேச்சர் தான் எப்பவும் 0 அல்லது மைனஸ்ல தான் இருக்கு, எங்க பார்த்தாலும் குளிர் தான் இருக்கு அப்படின்னா நம்ம சதர்ன்ல இருக்கோம், அவங்க வெஸ்டர்ன்ல இருக்காங்க.
ம். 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 ம்.
அவங்க எப்பவுமே வந்து கிளைமேட் எல்லாம் ரொம்ப டவுன் தான், எல்லாமே சில்லுன்னு தான் இருக்கும்.
ம்.
இப்ப இங்க இருக்கிறவங்களுக்கு சுக்கோட சேர்த்து சாப்பிடும்போது சுக்குனுடைய காரம் சேர்ந்தா தான் இந்த பிரண்டையே வேலை செய்யும்.
ம்.
முதல்ல பாருங்க, இந்த நிலவாகைக்கும் கடுக்காய்க்கும் வேலை செய்யணும்னா அதுல pirandai இருக்கக்கூடிய உப்பு உள்ள போய் சேரணும்.
ம்.
அப்பதான் அந்த நிலவாகையும் கடுக்காயும் வேலை செய்யும். இப்ப இன்னும் டெம்பரேச்சர் டவுன் ஆகும்போது pirandai வேலை செய்யறதுக்கே நம்ம சுக்க தேக்க வேண்டியிருக்கு, சுக்குல இருக்கிற காரத்தன்மையை சேர்க்க வேண்டியிருக்கு, அதுல சுண்ணாம்பு இருக்குல்ல அந்த கால்சியம் உள்ள போக வேண்டியிருக்கு.
ஓகே. கண்டிப்பா. Okay okay okay.
இதுவும் வந்து இன்னும் வந்து தேகம் ரிஜிடா இருந்துச்சு, இல்ல அபான நீர் வந்து நிறைய தேக்கமா இருக்கு அப்படின்னா இந்த சுக்குல சாப்பிட்டோம் பிரண்டைய சாப்பிட்டோம் ஏதாவது ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் கிரியாஸ் ஏதாவது வயிற்ற சுருக்கிற மாதிரி சூடு கொடுத்தா தான் அப்பத்தான் போகும்.
ம். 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 ம்.
இதெல்லாம் வந்து இயல்பு, நாளுக்குள்ளதான் இருக்கும்.
ம்.
சீசனுக்கு ஏற்ற மாதிரி அனுபானம் மாறும், அளவை கூட்டி குறைச்சிக்கணும், அனுபானத்தை மாத்திக்கணும்.
ம். ம்.
தேன், நெய், வெண்ணெய், மோர், சுக்கு கஷாயம் இதுல சாப்பிட்டு பருவத்துக்கு ஏற்ற மாதிரி தேக நிலைக்கு ஏற்ற மாதிரி அனுபானத்தையும் அளவையும் மாத்தி மாத்தி சாப்பிட்டு அவங்கவுங்களுக்கு எது பொருத்தமாகுதோ அதை கண்டுபிடிச்சிட்டு அதை கண்டினியூ பண்ணிக்கணும்.
ம்.
சீசன் வரும்போது மாத்திக்கணும்.
ஓகே.
இது டோட்டல் கைடன்ஸ் எதிர்பார்க்க கூடாது, அது முடியாது. அவனுக்கும் வேலை இருக்குல்ல.
ம்.
நல்ல அறிவு இதுல சொல்லப்படுற விஷயத்தை உள்ள வாங்கிட்டு அவனவன் அறிவால வந்து இதை செயல்படுத்தி பார்த்து தெரிஞ்சுக்கணும். டோசேஜ் அவங்க தான் முடிவு பண்ணிக்கணும்.
ஓகே.
இதுல பசி ஜாஸ்தி ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, பாலை சாப்பிட்டுக்கலாம், இல்ல அந்த டோசேஜை குறைச்சிக்கணும், 3 சிட்டிக்கு 2ஆ மாத்திக்கணும்.
ம். ம். ம்.
ரொம்ப வயிறு எரியற மாதிரி பண்ணிக்க கூடாது.
ஓகே. ம்.
சுக்குல சாப்பிட்டு எனக்கு வந்து ஃப்ரீயா போகுதுன்னு சுக்கையே தொடர்ந்து கண்டினியூ பண்ணக்கூடாது. ஏன்னா சுக்குனுடைய காரம் மூலத்தை சூடு பண்ண நீரை ஹீட் ஆக்கும், நீர் வந்து எரிய ஆரம்பிக்கும்.
சூடு பண்ணும். ஓகே. ம்.
அந்த மாதிரி சிம்டம்ஸ் வரும்போது டக்குன்னு மாத்திரணும். சுக்கு தான் காரணம் தெரிஞ்சுட்டு மாத்திரணும். ரெண்டு, யோகத்துல போகும்போது சுக்கு அப்படிங்கிற அனுபானத்தை வந்து பர்மனண்டான ரிலீஃபா வச்சுக்கூடாது. ஏன்னா யோகத்துல முதல்ல சுவாதிஷ்டானம் மூலாதாரம் ரெண்டும் வந்து நல்லா சூடாகும் வயிற்றை விட.
ம். ஓகே.
அது அந்த அனலோட சுக்குனுடைய அனலும் சேரும்போது சீக்கிரம் வந்து சுவாதிஷ்டானம் சூடாகி போயிடும். அதனால அதை சீசனுக்கு ஏற்ற மாதிரி இதை கண்டுபிடிச்சு குறைச்சு அனுபானத்தை மாற்றி அவங்கவுங்க அபான சுத்தி பண்ணிக்கணும்.
Okay sir.
இது வந்து அபான சுத்திக்கு மட்டும்.
Okay sir.
இதுல வந்து இந்த pirandai பஸ்பம் போதுமானது. இந்த pirandai உப்புன்னு ஒண்ணு பண்ணுவாங்க வைத்தியர்கள், அதெல்லாம் அந்த பக்கமே நம்ம போகவே கூடாது.
ஆ. ம். ம்.
pirandai வந்து காரம், கால்சியம் அதிகம்.
ம்.
இதுல இருந்து எடுக்கக்கூடிய உப்பு வந்து சுண்ணாம்புடைய உப்பு மாதிரி.
ம்.
எப்படின்னா இந்த சுண்ணாம்பு இருக்குல்ல, கல் சுண்ணாம்பு தண்ணி ஊத்தி அதுல இருந்து உப்பு எடுக்கிற மாதிரி.
காரம் அதிகமா. ம்.
இந்த பிரண்டையிலிருந்து எடுத்த உப்பை வந்து டைரக்டா யாரும் சாப்பிடக்கூடாது.
ம். ம்.
வைத்தியர்களே வந்து அவங்க செஞ்ச மருந்துடைய, இப்ப pirandai நிலவாக வேலை செய்யறதுக்கு பிரண்டையை சாப்பிட்டோமா, பிரண்டையில இருந்து உப்பு உதவி பண்ணிச்சா, அதாவது ஒரு மூலிகையை வேலை செய்யறதுக்கு பிரண்டையிலிருந்து சாரமான உப்பு வேலை வேணும்.
ம். ஓகே. ம். ம்.
இதுவே தேகம் மோசமா இருக்கு, சீசன் மோசமா இருக்குன்னா இந்த சாரத்தையே வேலை செய்ய வைக்கிறதுக்கு காரமான சுக்கு தேவைப்படுது.
தேவைப்படுது.
இப்ப கார சாரம் தேவை, அப்ப காரமும் சாரமும் தேவைப்படுது.
ம்.
அதனால ஒரு வைத்தியர் வந்து நல்ல மருந்து செய்யும்போது, வாதத்துக்கான மருந்து அப்படின்னு செய்யும்போது என்ன பண்ணுவாங்க, வாத மருந்து உடம்புக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
ம். ம்.
சிலருக்கு ரொம்ப ரிஜிடான தேகமா இருந்தா அப்ப வந்து அந்த சுக்கு நம்ம சேர்த்த பார்த்தீங்களா, அந்த மாதிரி காரத்தை உள்ள கொடுக்க வேண்டியிருக்கும்.
ம். கண்டிப்பா.
அந்த காரத்தை சுண்ணாம்பு தண்ணி நம்ம உள்ள கொடுக்க முடியாது, சுண்ணம் சேர்த்த முடியாது, எல்லாரும் செய்யவும் முடியாது.
ம். ம். ம்.
அதனால எளிமையா என்ன பண்ணுவாங்க, பிரண்டையினுடைய உப்பை எடுத்து வச்சுக்கிட்டு, அதாவது pirandai எரிச்சு சாம்பலாக்கி அதை தண்ணியில கரைச்சு அந்த தெளிவு நீரை மட்டும் எடுத்து ஃபுல்லா டஸ்ட்டை விட்டுறது, தெளிவு நீரை மட்டும் எடுத்து அந்த உப்பு அதுல இருந்து காய்ச்சி உப்பை எடுத்து வச்சுக்கிறது.
ம். ம். ம்.
இந்த எடுத்த உப்புல தீட்சை பண்ணினா அது வேற, அதுக்குள்ள போக வேண்டாம். சரி, இந்த உப்பு காரத்தன்மை ஜாஸ்தி இருக்கும், பிஹெச் அதிகம்.
ம். ம். ஓகே.
இத வந்து கொஞ்சம் ஒரே ஒரு அரிசி எடை எடுத்து அவங்க செஞ்ச ஒரு பலம், ஒரு அரிசி எடை ஒரு பலம் சூரணத்துல கலந்துருவாங்க.
ம். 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 35 கிராம்ல. ம்.
ஆமா, ஒரு அரிசி எடைனா எவ்வளவு வரும்?
ஒரு அரிசி அளவு தான். ஒரு அரிசியோட வடிவம்.
0.1 கிராம விட கம்மி, அவ்வளவுதான் வரும்.
ம். 0.1. ம். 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 ம்.
அரை கிராம் கூட வராது அது.
ம். ஆமா சார்.
இதை எடுத்து 35 கிராம சேர்க்கிறாங்க.
ம். கேட்குறோம்.
100 மடங்குக்கு 1, 100க்கு 1 சேர்த்து யாருக்காவது ஒரு தேகம் ரொம்ப மோசமா இறுகி போயிருக்கு, கபம் ஜாஸ்தியா இருக்கு, அந்த வளலை உருக்குறோம்னா எப்படி நம்ம சுக்க சேர்த்து pirandai பயன்படுத்தின மாதிரி இவங்க பிரண்டையுடைய உப்பை குரு மருந்து அதுக்குள்ள சேர்த்து அந்த மருந்து அவங்களுக்கு கொடுக்கறது வழக்கம். இத நேரடியா pirandai உப்பை எடுத்து நீங்க அரிசி எடை அணு அளவுன்னு சாப்பிட்டீங்கனாலும் வாய் பொத்து போயிடும், குடல் பொத்து போயிடும். இந்த சுண்ணாம்பு தெளிவு நீர்ல இருந்து உப்பை காய்ச்சி எடுத்து அந்த உப்பை தின்னு வாய் வந்து குடல் வந்து போனவங்க தெளிவா தெரியுது. அந்த மாதிரி அந்த அளவுக்கு மோசம் இல்லைன்னாலும் குடலை பொத்துரும், வாய் வந்து போயிடும், ரெண்டு யூரின் ட்ராக் வந்து புண்ணாயிடும். நீங்க யோகம் பண்ண முடியாது. ஏன்னா சூடு வந்து சுவாதிஷ்டானா ரொம்ப சூடாகும். யோகம் பண்ணீங்கன்னா, அதுவும் வாசி பண்ணீங்கன்னா ஹெவியா சூடாகும். முதல்ல உண்மையா வாசி எத்தனை பேர் பண்றீங்கன்னு தெரியல. அந்த 12 நிலைகள் வாசியில இருக்கிறத பண்ணும்போது இதையெல்லாம் செய்ய முடியாது. சுக்கு சாப்பிடுற விளைவை வாசியை உண்டாக்கிடும் உள்ளுக்குள்ள சுவாதிஷ்டானத்துல அவ்வளவு சூடு உண்டாகும்.
Okay okay.
இப்ப இந்த pirandai பஸ்பம், அதாவது தயிர் சேர்த்துருக்கோம் நாம, அதுல தயிரை சேர்த்து அந்த பிரண்டையுடைய காரத்தை நியூட்ரல் பண்ணிருக்கோம். அதுவே இவங்களுக்கு போதுமானது.
ஓகே.
மத்த இந்த pirandai உப்பு தேவையப்படாது, அது பக்கம் போக கூடாது. அதை வந்து வார்னிங்காவே சொல்லிடுறேன்.
ஓகே.